இன்னைக்கு காலம்பரை வந்து ஹிந்தியில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையான ரிஷிகளுடைய வாக்கியங்கள். இந்த ரிஷியோடைய வாக்கியத்தை வந்து நிறையா தடவை நான் என்னுடைய சேனலில் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் திருப்பி திருப்பியும் ரிவைஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய வைராக்கியம் வந்து ஜாஸ்தியாகும், நமக்கு வந்து ஞானம் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ அதில் ஒன்று ரெண்டு பாயிண்ட் இப்போ பார்க்கலாம். ஒரு ரிஷி சொல்கிறாரு, நான் வந்து ஒரு விஷயம் உனக்கு சொல்கிறேன், நல்லா நினைவு வச்சுக்கோ. நீ வந்து அஜ்ஞானத்தில் இருக்கியா, நீ வந்து அவித்யாவில் இருக்கியா அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவுகோல் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ. என்ன சொல்கிறேன்னா, ரிஷி சொல்கிறாரு, உங்ககிட்ட இருக்கிற ஜட வஸ்துக்கள் வந்து, ஜட வஸ்துக்கள்னால் நம்மளுடைய பணம், பேங்க்கில் பணம் இருக்குது, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, நம்மளுடைய வீடு இருக்குது, லேண்ட் வாங்கி போட்டிருக்கோம், தங்கம் இருக்குது, வைரம் இருக்குது, வெள்ளி இருக்குது, இதெல்லாம் ஜட வஸ்துக்கள். இந்த ஜட வஸ்துக்களில் வந்து ஏற்றத்தாழ்வு நடக்கும்பொழுது, அதாவது திடீர்னு வந்து பேங்க்கில் வந்து ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடுச்சு சம்பளம், இல்லை திடீர்னு வந்து பணம் போயிடுச்சு, இல்லை வெளியில் போகிற மார்க்கெட்டுக்கு தாலி தாலி கயிறை வந்து ஒய்ஃபோட தாலி கயிறை வந்து எவனோ திருடின்னு போயிடுறான். இந்த மாதிரி உன்னுடைய ஜட வஸ்துக்களில் ஏற்றமோ இறக்கமோ நடக்கும் பொழுது நீ வந்து அதை உனக்கு நடக்கிறதா யோசிச்சேனா, உனக்கு ரொம்ப ஜாஸ்தி துக்கமோ ரொம்ப ஜாஸ்தி சந்தோஷமா நீ ஆனேன்னா நீ அவித்யாவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ, ஜட வஸ்துக்கள். அதே மாதிரி சேத்தன வஸ்துக்கள், உன்னுடைய மனைவி, உன்னுடைய மகள், உன்னுடைய மகன், உன்னுடைய அம்மா அப்பா, உன்னுடைய கணவர், இவங்க இந்த சேத்தன வஸ்துக்கள், இதெல்லாம் உயிர் உயிர் இருக்கும் வஸ்துக்கள். இந்த சேத்தன வஸ்துக்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நடந்தா, உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டா, அப்போ நமக்கு எப்படி இருக்கும்? நம்மளே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின மாதிரி நமக்கு ஃபீலிங் இருக்கும், நமக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி சந்தோஷம் இருக்கும். பொண்ணு ஃபெயில் ஆகிட்டா எக்ஸாமில், அப்போ நம்மளே ஃபெயில் ஆன மாதிரி ஃபீலிங் இருக்கும். கணவன் இறந்துட்டான், இல்லை மனைவி இறந்துட்டா, அப்போ வந்து நம்மளை வாழ்க்கையே மு முறிஞ்சு போன மாதிரி இருப்போம், நம்மளே செத்துட்டா மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி உனக்கு ஃபீலிங் வந்தால் நீ வந்து அக்ஞானி, நீ வந்து அவித்யாவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ வந்து ஜீவாத்மா. எந்த வஸ்து ஜடமாக இருந்தாலும் சரி, சேத்தனமாக இருந்தாலும் சரி, உன்னோட தொடர்பில் இருக்கிற எந்த வஸ்துக்களுடைய ஏற்றத்தாழ்வும் உன்னை பாதிக்க முடியாது. எந்த என்னைக்கு வந்து இந்த வஸ்துக்களுடைய அதிகரிக்கும் பொழுது, இல்லாட்டி கம்மியாகும் பொழுது, இல்லாட்டி இறக்கும் பொழுது, விட்டு அவங்க விட்டு போயிடுறாங்க நம்மளை, அந்த மாதிரி நடக்கும் பொழுது என்னைக்கு நீ வந்து நார்மலாக இருக்கியோ, ஸ்டாண்டர்டாக இருக்கியோ, ஒரு சமமான நிலையில் இருக்கியோ, ஜாஸ்தி சந்தோஷம் இல்லை, ஜாஸ்தி துக்கம் இல்லை, ஓகே போனால் போயிடுச்சு, நான் என்ன பண்ண முடியும், நார்மலாக இருக்க, எல்லாத்தையும் வந்து சரிசமமாக ஏற்றுக்கிற அந்த சுச்சுவேஷன் உன் மனசில் என்னைக்கு ஏற்படுறதோ அன்றைக்கி உன் மனசில் ஞானம் வந்துடுதுன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ரிஷி சொல்கிறார். எவ்வளோ அருமையான பாயிண்ட் பாருங்கள். நம்ம எல்லா உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் இந்த அஜ்ஞானத்தில் இருக்கோம். என்னுடைய பொண்ணு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டா நான் எனக்கு சந்தோஷம், ஃபெயில் ஆகிட்டா எனக்கு துக்கம்.
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வாழ்க்கையில். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறார் பாருங்களேன். எப்போ வந்து நீ இந்த உலகத்தின் பின்னால் மறைந்திருக்கும் துக்கத்தை நீ வந்து என்னைக்கு வந்து கண்டுபிடிக்கிறியோ அன்னைக்கு தான் உன்னுடைய வாழ்க்கையில் வைராக்கியம் ஏற்படும். உலக சுகத்திற்கு பின்னால் மறைந்திருக்கும் துக்கத்தை நீ வந்து என்னைக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணுறியோ அன்னைக்கு தான் உனக்கு வைராக்கியம் பிறக்கும். என்னைக்கு வந்து உனக்கு வைராக்கியம் பிறக்கிறதோ அப்பதான் வந்து உன்னுடைய மனசு ஏகாகிரமாக மாறும். ஏகாகிர விருத்தி சொல்கிறோம்ல, ஏகா ஒருநிலைப்படும். வைராக்கியம் இல்லாமல் மனசு ஒருநிலைப்படாது. மனசு ஒருநிலைப்படாமல் நம்மளுடைய சித்த விருத்தி அடங்காது. சமாதி ஆக முடியாது, நீ சமாதி அடைய முடியாது, இறைவனை உணர முடியாது. சமாதி ஆகவில்லை என்றால், சமாதி அடையவில்லை என்றால் இறைவனை உணர முடியாது. இறைவனை உணரவில்லை என்றால் உன்னுடைய ஜென்ம ஜென்மாந்தரமாக உன்னுடைய உள்ள இருக்கிற அந்த அவித்யா ரூபி சமஸ்காரங்கள் வந்து அழியாது. இறைவனுடைய தரிசனத்திற்கு பிறகு நம்மளுக்கு உள்ள இருக்கிற அஜ்ஞானமும் அவித்யாவும் அந்த சமஸ்காரம் அந்த விதை ரூபத்தில் இருக்கும் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள, அதெல்லாம் வந்து இறைவனுடைய தரிசனத்துக்கு பிறகே அழியும். இந்த அஜ்ஞானம் அழியாமல் நீ வந்து ஜென்ம மிருத்யு ஜராவியாதி பிறப்பு இறப்பு சைக்கிள்லேருந்து வெளில வரவே முடியாது, மோட்சத்தை நீ அடையவே முடியாது. ஸோ முதல் ஸ்டெப் என்ன? நம்ம லைஃப்பில் முதல் ஸ்டெப் என்ன எடுக்கணும்? இந்த உலகத்தில் இருக்கிற சந்தோஷத்திற்கு பிறகு நம்ம வந்து சந்தோஷம் எதெல்லாம் சந்தோஷப்படுறோம்? காமம், காம சுகத்துக்கு சந்தோஷப்படுவோம், நல்ல டேஸ்ட்டாக சாப்பாடு கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம், நல்ல சூப்பர் படம் பார்க்கணும், வெளில போய் நல்லா தே சினிமா தேட்டரில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போயிட்டு வரணும், பக்கத்து வீட்டில் நல்லா பேசணும், ஹஸ்பண்டோட ஒய்ஃபோட ஊர் சுற்றணும், இல்லாட்டி பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டோட ஊர் சுற்றணும். இதெல்லாம் நம்ம உலக சுகத்திற்கு ஆசைப்படுறோம். வயசாயிடுச்சுன்னா கோயிலுக்கு போகணும், நாலு பேர் போய் காப்பி சாப்பிட்டு வரோம், அவங்க வீட்டுக்கு போகிறோம், இவங்க வீட்டுக்கு போகிறோம், துக்கம் விசாரிக்கணும், கிரகப்பிரவேசத்துக்கு போகிறோம், கல்யாணத்துக்கு போகிறோம். இது எல்லாமே நமக்கு உலக சுகம் தேவை. இந்த உலக சுகத்திற்கு பின்னால் மறைந்திருக்கும் துக்கத்தை நீ ஐடென்டிஃபை பண்ணுற வரைக்கும், பண்ணாத வரைக்கும் உனக்கு வைராக்கியம் வராது. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு பண்ணாமல் உன்னால் மனசை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. என்னைக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் துக்கம் தெரியறதோ உனக்கு, தொலை மறைந்திருக்கும் துக்கம் தெரிஞ்ச பிறகு தான் வைராக்கியம் பிறக்கும். வைராக்கியம் பிறந்த பிறகு அபியாசம் பண்ணி மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டும். மனசு ஒருநிலைப்பட்ட பிறகே நாம் இறைவனை உணர முடியும், சமாதி அடைய முடியும், நம்மளுடைய அஜ்ஞானம் நாசமாகும், நம்ம மோட்சம் அடைய முடியும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்கிற பாருங்க.
விவேக ஞானம். இந்த உலகம் உலகம் வந்து ஜட வஸ்து, நம்ம வந்து இந்த உலகத்தை போகிக்கும் ஜீவாத்மா, நம்ம வந்து சேத்தன வஸ்து. இந்த உலகத்தை படைக்கும் பரமாத்மா, பரமாத்மாவும் சேத்தன வஸ்து. இந்த உலகம் பிரகிருதி, நாம ஜீவாத்மா, இறைவன் அழிக்க முடியாதவன், அழியாதவன், ஆனந்த ஸ்வரூபன் அந்த இறைவன். இந்த மூன்று வஸ்துக்களை நம்ம வந்து இந்த மூன்று வஸ்துக்களின் சரியான ஸ்வரூபத்தை அறியாமல், இதோடைய ஸ்வரூபம் இதான், இது பிரகிருதி, பிரகிருதி வந்து எதெல்லாம் உருவாச்சோ அதெல்லாம் அழியும், இது நித்தியம், இது அனித்தியம், இது வந்து பவித்ரம், இது அப்பவித்ரம். எப் என்னைக்கு வந்து நம்ம இதை சரியாக ஐடென்டிஃபை பண்ணி இந்த மூணு விஷயத்தையும் நம்ம பிரித்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோமோ, என்னைக்கு நமக்கு அந்த ஞானம் பிறக்கிறதோ அன்னைக்கு தான் நம்ம இந்த உலகத்துலேருந்து, அவர் சொல்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறார், பயம், மிருத்யு பயம், வேறு எந்த பயமும் இல்லாமல் நீ அன்னைக்கு தான் இருக்க முடியும். இந்த மூணு வஸ்து வஸ்துவோடைய உண்மை ஸ்வரூபம் புரிஞ்ச பிறகு உனக்கு உலகத்தில் பயம் போயிடும், கவலை போயிடும், ஆசக்தி போயிடும், அட்டாச்மெண்ட் போயிடும், மோகம் போயிடும், எல்லாமே போயிடும். நிம்மதி பிறக்கும், சந்தோஷம் பிறக்கும், ஞானம் பிறக்கும். இந்த மூன்று வஸ்துக்களை வந்து ஒழுங்காக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம அபியாசம் பண்ணோம். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு உதாரணம் சொல்கிறேன். இது வந்து இந்த புக்கில் எழுதலை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க? என்னை பார்க்கும்பொழுது நான் ஒருத்தன் தெரியறேன்னா ரெண்டு பேர் தெரியறேன்னா, ரெண்டு வஸ்து தெரிஞ்சால் நீங்கள் ஞானி, ஒருத்தன் தெரிஞ்சால் நீங்கள் அஜ்ஞானி. இப்போ நீங்கள் என்னை பார்க்குறீங்க, என்னுடைய உடலை பார்க்குறீங்க. ஆனால் ஞானி எப்படி பார்ப்பார்? என்ன, என்னுடைய உடலை ஜடமாக பார்ப்பார், எனக்குள்ளே இருக்கிற என்னை சேத்தனமாக பார்ப்பார், ரெண்டு வஸ்துவை பார்ப்பார். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். யோகி எப்படி பார்ப்பார்? மூணு பேரை பார்ப்பார். என்ன, என்னுடைய உடல் ஜடம், நான் பேசுகிற பேசுகிறவன் வந்து ஜீவாத்மா, எல்லா எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரமாத்மாவும் அங்கே இருக்கார். இந்த இப்போ இவன் நிற்கிறான், இவன் கிட்ட பண பரமாத்மா இருக்கார். நான் பார்க்குறேன் இந்த வீடியோவை, எனக்கிட்ட பண பரமாத்மா இருக்கார். ஸோ மூன்று விஷயத்தை எப்பொழுதுமே யார் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கருத்தில் யார் நிறுத்துறாங்களோ அவங்க தான் ஞானி, உண்மையான ஞானி. ஸோ நம்ம அபியாசம் என்ன பண்ணோம், ஏதாவது ஒரு விஷயம், இப்போ ஒரு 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 லேடி வந்து பேசுகிறாங்க உங்க முன்னாடியில், ஒரு ஜென்ஸ் வந்து பேசுகிறாங்கன்னா ஒருத்தர் வரவில்லை, அங்கே மூணு பேர் வராங்க. மூணு பேர்னா ஒரு உடல் வருது, அந்த பேசுகிற லேடியோ பேசுகிற ஆம்பளையோ ஒரு ஜீவாத்மா, அங்கேயும் எனக்குள்ள எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கார். ஸோ இந்த மூணுத்தையும் நம்ம எப்பொழுதுமே ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். இதெல்லாம் அபியாசம் பண்ணணும். நான் எக்ஸ்பர்ட் கிடையாது, நான் சொல் நானும் இதை பண்ணுறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இந்த மூணுத்தையும் பண்ணால் நம்ம வந்து நமக்கு விவேகம் பிறக்கும். விவேகம் பிறந்து விட்டால் நம்மளுடைய பயம், நம்மளுடைய கவலை, நம்மளுடைய ஆசக்தி, மோகம் எல்லாமே போயிடும். நமக்கு போயிட்டு நம்ம நிம்மதியாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம். நான் மூணு பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, திருப்பி வீடியோஸ் போடுறேன். ரொம்ப நன்றி.